கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 91:11, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே நிச்சயமாக நம் ஒவ்வொருத்தருடைய பிரயாணங்களிலும் இன்று காப்பாராக. இன்று மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையின்படியே நம் ஒவ்வொருத்தரையும் பாதுகாப்பாராக, நம்முடைய வாகனத்தையும் பாதுகாப்பாராக. அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசம் முழுவதுமே விபத்துகள் இல்லாத நாடாக தேவன் மாற்றுவார். ஒவ்வொரு நாளும் விபத்துகளினால் எத்தனையோ ஜனங்கள் மரித்து போகிறார்கள். நாம் இந்த வசனத்தை விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது நம்முடைய தேசத்தின் ஜனங்களும் பாதுகாக்கப்படுவார்கள், தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமேன். God bless you.